This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சுரக்காயோட நன்மைகள். சுரக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சுரக்காயின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இயற்கையாகவே நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அந்த நீர்ச்சத்து வந்து நம்ம உடம் உடலை வந்து எப்பயுமே ஒரு குளிர்ச்சியான இதில் வச்சுக்கிறோம். இது செரிமானத்துக்கும் நல்லது. இதோட சத்துக்கள் என்னென்னங்கிறத நம்ம அடுத்த டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீரோட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. சுரக்காயில் கிட்டத்தட்ட சுமார் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் நீர்ச்சத்து மட்டுமே இருக்குது. இது உடலில் அதிக அளவு, அதாவது நீர்ச்சத்து குறைவில்லாமல் நம்ம உடலை நல்ல ஒரு பதத்தில் வச்சுக்குது. செகண்ட் ஒன் வந்து எடை மேலாண்மைக்கு உதவுது. அதாவது இதில் குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடம்பு குறைக்கிற குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சுரக்காய் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது, முக்கியமாக கலோரி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உடல் இழப்புக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து செரிமானத்தை மேம்படுத்துது. இதில் உள்ள நார்ச்சத்து வந்து செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நம்மளுக்கு சரியாக செரிமானம் ஆகலை, அடிக்கடி இந்த ஒரு தொந்தரவு இருக்குன்றவங்க வந்து சுரக்காயை வந்து உணவில் சேர்த்துக்கும் போது அந்த பிரச்சனையை வந்து சரி செய்யுது. அடுத்தது வந்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. சுரக்காயில் இருக்க பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுதுங்க.
அடுத்தது வந்து எலும்பை வலுப்படுத்துகிறது. கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் இதில் இருக்கிறதுனால நம்ம எலும்புகளை வந்து வலுப்படுத்த உதவியாக இருக்குது. கால் எலும்பு, கை எலும்பு இந்த மாதிரி அடிப்பட்டவங்க வந்து சுரக்காயை நிறைய எடுத்துக்கணும். அப்போ வந்து நம்ம இயற்கையாகவே அதோட எலும்பை வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு உதவி இருக்குது. அடுத்து வந்து இரத்த சோகையை தடுக்குது. விட்டமின் பி சிக்ஸ், இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமலும் தடுக்குது. இரத்த சோகை இருக்கவங்களுக்கு அதை சரி செய்யவும் உதவியாக இருக்குது. அடுத்து உடலை வந்து நச்சுத்தன்மையாக்குகிறது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற சுரக்காய் வந்து உதவியாக இருக்குது. ஏன்னா இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறத பார்த்துடலாம். இதில் vitamin B three, B five, B six மற்றும் சி, அப்புறம் calcium, magnesium, potassium, sodium, phosphorus மற்றும் இரும்பு சத்து, இந்த மாதிரி பல சத்துக்கள் சுரக்காயில் இருக்குது. ஸோ இது குழந்தைகளுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே கொடுத்து பழக்கிட்டோம்னா அவங்களுக்குமே உடலில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். முக்கியமாக இது வந்து சிறுநீரக நோய் உள்ளவர்கள் சுரக்காய் உட்கொள்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரக நோய் இருக்கிறவங்களுக்கு சரியாக வராது. இதை பற்றி நம்ம மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்க தீமைகள்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது, நான் எப்பயுமே சொல்கிறது தான், மருந்தாக இருந்தாலும் அதை வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அதில் ஒரு சில ரியாக்ஷனும் நம்மளுக்கு, அதை தீங்கும் நம்மளுக்கு இருக்குது. அதனால் எதையுமே ஒரு அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை அதிகமாக எடுத்துக்கும் போது நச்சுத்தன்மை மற்றும் சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படும். சுரக்காயில் உள்ள கசப்பான நொதிகள் வந்து நச்சுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் கடுமையான உடல்நல பிரச்சனைகளுக்கும் இது வழிவகுக்கும். மேலும் சில பெண்களுக்கும் இது வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து ஒரு அதிக மருந்து ரெகுலராக மருந்து எடுத்துக்கக்கூடியவங்களும் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம ஒரு வேளை சாப்பிடும்போது சில தொந்தரவுகள் நம்ம கொடுக்குது அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ரேராக எடுத்து சாப் எடுத்துக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.